பாலும் தண்ணீரும் ஒன்னா தான் இருந்துச்சு வேலையில்லாம கடந்துச்சு ஆனா இப்போ எல்லாமே தலைகீழா போனுச்சு தட மாறி நின்றுச்சு நீலாவிழா தேடுறோம் ராக்கெட்ட ஏ குடிநீர பூமியில வியாபாரம் பண்ணுறோம் யார் பக்கத்துல ஊரு ஊரு வாணிச்சு வரலாறு சொன்னிச்சு ஊரு மட்டும் இருக்குதையா பரவணட்ட காடுகளை பாவிசனோ நோக்கிதே நன்றி மறந்து சிரிக்குதே ஆரறிவை வச்சுக்கிட்டு ஆணவத்தில் வாழுதே போல தண்ணிக்கும் எல்ல கோட்ட போடுறேன் வரும கோட்ட வளர்க்குறேன் இயற்கையை தான் பூட்டி வச்சு பொம்மையாக்க பார்க்குறேன் அடிமையாக்க நினைக்கிறேன் படிகே நா பூச்சி இங்கே வாழுண்டா புழுவிங்கே வாழுண்டா மனுஷன் பயணமட்டும் மண்ணாகி போகுண்டா அமையாத உலகினி யார் யாருக்கும் வானின்றி அமையாத ஒழுக்கு நீர் இல்லாவிட்டால் எந்த உயிரும் வாழ இயலாது நீருக்கு காரணமான மழை பெய்யாவிட்டால் பசியினால் ஒழுக்கமும் போய்விடும் அதனால் நாம் வந்து நீரை வந்து எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்கணும் அதை வியாபாரம் பண்ணக்கூடாது விலங்குகள் பறவைகள் பூச்சிகள் எல்லாருக்குமே நம்ம பகிர்ந்து இந்த நீரை வந்து பகிர்ந்தோம்னா நம்ம ஒரு நல்ல தமிழகத்தை உருவாக்கலாம் அதனால் நீர் அதனால நீர் வளம் நிறைய இருக்கிற தமிழகத்தை நம்ம எல்லாரும் சேர்ந்து உருவாக்குவோம் நான் நம்புறேன் ரொம்ப ரொம்ப நன்றி